அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சில மனைவிமார்களை ஜௌஜ் என்றும் சில மனைவிமார்களை இம்ரஅத் என்றும் கூறுகிறான். ஜௌஜ்னு சொன்னால் ஜோடி என்பதாக பொருள், இம்ரஅத்துன்னு சொன்னால் மனைவி என்பதாக தான் பொருளாகும். ஏன் இது மாதிரி வெவ்வேறு முறையில் வித்தியாசப்படுத்தி அல்லாஹ் சொல்கிறான் என்ற விளக்கத்தை கிதாபுகள் எழுதும்போது, ஜௌஜ் என்ற வார்த்தையை யார் இஸ்லாத்தை ஏற்று சிறந்த மனைவிகளாக ஜோடிகளாக இருந்தார்களோ அவர்களை குறிப்பிடும்போது ஜௌஜ் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். உதாரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை பற்றி சொல்லும்போது, யா ஆதம் உஸ்குன் அந்த வ ஜௌஜுக்கல் ஜன்னா, ஓ ஆதமே நீங்களும் உங்களுடைய ஜோடியும் சுவனத்திலே தங்கி விடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை குறிப்பிடும் போதும் வஸ்லிஹ்னா லஹு ஜௌஜஹு, நாம் அவருடைய ஜோடியை நலவாக ஆக்கினோம் என்பதாக ஜோடி என்ற அர்த்தம் கொண்ட ஜௌஜ வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதே மாதிரி யார் இஸ்லாத்தை ஏற்காமல் சிறந்த மனைவியாக இல்லாமல் கட்டுப்படாமல் வாழ்ந்தார்களோ அவர்களை குறிப்பிடும்போது இம்ரஅத் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். உதாரணமாக கஃபரும் அத்த நோஹிம் அம்ரஅத்த லூத்தின், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி என்பதாக இஸ்லாத்தை ஏற்காத சிறந்த மனைவியாக இல்லாமல் வாழ்ந்த மனைவிகளை குறிப்பிடும்போது இம்ரஅத் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். சரி, இந்த ஜௌஜுகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து என்ன? அதையும் ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, இதா சொல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, எந்த மனைவி 5 நேர தொழுகையும் தொழுது, வ சுவாமத் ஷஹரஹா, யார் ரமலானை நோன்பும் வைத்து, வ ஹஃபிலத் ஃபர்ஜஹா, அவளுடைய கற்பையும் பாதுகாத்து, வ அத்தாஅத் ஜௌஜஹா, அவளுடைய கணவனுக்கு அதாவது ஜோடிக்கு கட்டுப்பட்டு நல்ல மனைவியாக வாழ்கிறார்களோ, உதுஹுலில் ஜன்னா மின் ஐயி அபுவாபில் ஜன்னா ஷிஅதி, நீங்கள் நாடிய சுவனத்தில் நுழைந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஆக வெறும் 4 விஷயங்கள் மூலமாகவே தொழுகை, நோன்பு, கற்பை பாதுகாத்தல், கணவனுக்கு கட்டுப்பட்டு நல்ல ஜோடியாக வாழுதல், இந்த 4 மூலமாகவே தாங்கள் நாடிய சுவனத்தில் நுழைந்து கொள்ளலாம் என்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வழங்குகிறான் என்று சொன்னால், இந்த நான்கையும் பின்பற்றக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய பெண்மணிகள் ஆகுவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.